Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சரிங்களா? இப்போது நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ சென்டர் 2 by 2 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். 60 + 41 எவ்வளோ? 101. 101 + 7 108. இந்த 3 எண்களை கூட்டினா 108 வருது. இந்த 4 எண்களை கூட்டினா 130 வரணும். ஸோ இது எவ்வளோ வரும்? 130 - 108, இது 22. சரிங்களா? இது 22 வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும். சரிங்களா? ஸோ இங்கே என்ன வரும்? 44 + 22 66. 66 + 59. 66 + 59 எப்படி போடலாம்? 65 + 60ன்னு போடலாமா? 65 + 60னா 125. இது 3 செத்தா 125, இந்த 4 செத்தா 130, இது 130 - 125, இது 5. அப்போ இங்கே என்ன வரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 4 சேர்த்தா 130. சரிங்களா? ஸோ 57 + 42 எவ்வளோ? 99. 99 + 7 106. இது 3 சேர்த்தா 106, இது 4 சேர்த்தா 130, இது 130 - 106, இது 24. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ரெண்டு பகுதியில் நம்ம தீர்வு கண்டுட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த பகுதிக்கு வருவோம். இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். இந்த 3 எண்களை கூட்டினா 118 வரணும். இது ரெண்டு கண்டுபிடிச்சிட்டோம். 42 + 59 எவ்வளோ? 59 + 2 61, 61 + 40 101. சரிங்களா? இது ரெண்டு சேர்த்தா 101. இது 118 - 101, இது 17. சரிங்களா? இது 17. அதுக்கு அடுத்தது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த ரெண்டு சேர்த்தா 5, இது 64. 64 + 5 எவ்வளோ? 69. இந்த 3 சேர்த்தா 69, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 - 69, இது 61. சரிங்களா? இப்போது இந்த மாயச்சதுர புதிரை நம்ம இந்த அளவுக்கு இன்றைக்கி தீர்வு கண்டிருக்கோம். இந்த தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.